அண்மை செய்தி, இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் மகன் மனோஜ் காலமாகி இருக்கிறார். இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் மகன் மனோஜ் உயிர் பிரிந்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மாரடைப்பால் மனோஜ் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பாரதிராஜாவின் மகன் மனோஜ் காலமாகி இருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
அண்மையில் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டு வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் அவர்கள் காலமாகி இருக்கிறார். திரையுலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இது பார்க்கப்படுகிறது. பாரதி ராஜாவை பொறுத்த வரைக்குமே அவரது மகன்கள் அவருக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக பார்க்கப்பட்ட நிலையில்தான் தற்பொழுது மனோஜ் காலமாகி இருப்பது என்பது மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியிருப்பதாக திரையுலகத்தினர் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். மனோஜை பொறுத்த வரைக்குமே துணை நடிகராக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தவர் பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது தந்தையின் இயக்கத்தில் தாஜ்மஹால் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த படம் என்பது மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு அவருக்கு பேசு பொருளாக அமைந்தது. அதில் ஒவ்வொரு பாடல்களுமே அவருக்கு அவரை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தக்கூடிய வகையில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து முன்னணி நடிகர்களாக இருந்த அந்த சமயத்தில் முன்னணி நடிகர்களாக இருந்த சரத்குமார், முரளி ஆகியோருடன் இணைந்து சமுத்திரக்கனி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். அதே போல மறுபடியும் தனது தந்தை இயக்கிய கடல் பூக்கள் படத்தில் மீண்டும் நடித்தார். இப்படியாக அவருடைய அந்த திரைப்பயணம் என்பது தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் நாற்பத்தி எட்டாவது வயதில் தன்னுடைய வாழ்வை அவர் இழந்திருக்கிறார். அதாவது கடந்த சில நாட்களாகவே இருதய நோயால் அவர் அவதிப்பட்டு வந்த நிலையில் அண்மையில் அவருக்கு அந்த அறுவை சிகிச்சை என்பது நடந்ததாகவும் இதனால் வீட்டில் ஓய்வெடுத்து வந்த நிலையில் தற்பொழுது அவர் காலமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது திரையுலகத்தினரிடையே மிகுந்த வரு வருத்தத்தையும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாரதிராஜாவின் மகன் மனோஜ் இயற்கை எய்திருக்கிறார். மாரடைப்பால் மனோஜ் காலமானதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மனோஜுக்கு அண்மையில் இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றதாக தகவல் வெளியான நிலையில் இன்று மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.